ரஜினி சாரை நான் அடிக்கடி பார்ப்பேங்க நான் மாதத்திற்கு ஒரு முறை இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை நான் ரஜினி சார அடிக்கடி பார்ப்பேன் அதை நான் வந்து ஒரு சமூக வலைதளத்தில் சூப்பர் ஸ்டார் அவங்கள போய் பார்த்தேன் இப்படி பார்த்தேன் சூப்பர் ஸ்டார் அவர்கள் எனக்கு தலைவர் அவர் வந்து நான் வந்து ஒரு ஒரு சினிமா நடிகராக பார்க்கல அவர் எனக்கு ஆத்மார்த்தமான நட்பு இருக்கக்கூடிய ஆன்மீகத்தின் அடிப்படையில் இருந்து பழக்கம் இருக்கக்கூடிய மனிதர் ஆம் அவரையும் சமீபத்தில் சந்திச்சேன் எதற்கு அடிக்கடி நாங்கள் சந்திக்கிறோம் அதனால் இன்னைக்கு வந்து நண்பர்கள் புதிதாக இவங்களை பார்த்தாங்க அவங்கள பார்த்தாங்க அப்படி பார்த்தாங்க சூப்பர் ஸ்டார் அவர்களை அடிக்கடி சந்திப்பது வழக்கம் அவர் ஆன்மீகத்தை பற்றி பல விஷயம் சொல்லுவார் யோகாக்கு போங்கன்னு சொல்லுவார் இங்கே போங்கன்னு சொல்லுவார் அது எப்பொழுதும் ஒரு ஒரு தலைவராக அறிவுரை கூடுவார் அப்படித்தான் அவரை நான் பார்க்குற ஒரு குருவாக பார்க்கின்றேன் அதனால் அவரை செய்து அரசியல் களத்துக்கு இழுத்துட்டு வந்து அவரை போய் பார்த்தாங்க இவங்கள போய் பார்த்தாங்க அதே நேரத்தில் எதை செய்தாலும் கூட வெளிப்படையாக செய்யக்கூடிய நான் இன்றைக்கும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் திரு நட்டா ஐயாவர்கள் இருந்து சந்தோஷி அவங்ககிட்ட வரைக்கும் வெளிப்படையாக என்னுடைய கருத்துக்களை தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கேன் அதனால் யாரையும் போய் ஒளிந்து போய் பார்க்கணும் பின்னாடி போய் பார்க்கணும் தனிப்பட்ட முறையில் சந்திக்கும் பொழுது நான் வெளியே எப்பவும் அதை பப்ளிசைஸ் பண்ணுறதில்ல இப்போ ரஜினி ஐயாவை சந்திப்பது எதற்கு பப்ளிசைஸ் பண்ணணும் நீங்கள் அடிக்கடி போய் சந்திக்கும் பொழுது அது நட்பு அரசியல் கிடையாது அதனால் தயவு செய்து நண்பர்கள் இந்த யூகத்தை எல்லாம் போட்டு முடிச்சு போட்டு இதுவும் அதுவும் பேச வேண்டாம் என்று பணிவோடு கேட்டுக்கிறேன்